இன்றைக்கு என் வாழ்க்கையில் ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நாள். ஆண்டவருடைய அளவற்ற கிருபையினால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இதே இடத்துல கர்த்தருடைய முழுநேர ஊழியத்திற்கென்று நான் என்னுடைய வாழ்க்கையை கர்த்தருக்கென்று அர்ப்பணிக்கும்படி கர்த்தர் எனக்கு கிருபை பாராட்டினார். இந்த நாளோடு இருபத்தி ஏழு ஆண்டுகளை கர்த்தருடைய முழுநேர ஊழியத்தில் செலவழிக்க கர்த்தர் தயவாக கிருபை பாராட்டினார். கர்த்தருக்கே எல்லா துதி கன மகிமை என்றும் என்றும் சதா காலங்களும் உண்டாவதாக. இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக இதே மேடையில் பாஸ்டர் சாம் சுந்தரம் அவர்கள், என்னுடைய தகப்பனார், இவர்கள் சேர்ந்து என்னை கர்த்தருடைய ஊழியத்திற்கென்று பிரதிஷ்டை செய்தாங்க. இந்த இருபத்தி ஏழு ஆண்டுகள் கர்த்தர் என்னை நடத்தி வந்த பாதைகளை நன்றியுடன் நான் நினைவு கூர்ந்து தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். நான் உண்மையாய் சொல்ல வேண்டுமானால், நான் உண்மை உள் இல்லாதவனாய் இருந்தாலும் கர்த்தர் உண்மை உள்ளவராய் எனக்கு இருந்திருக்கிறார். நான் பலவீனமாய் இருந்தபோது கர்த்தர் பலம் உள்ளவனாய் இருந்திருக்கிறார். எத்தனையோ முறை நான் தேவனுக்கு நான் நன்றி இல்லாது இருந்தபோது, நான் தேவனை மறந்த போது கூட அவர் என்னை கைவிடாதிருந்தார். எவ்வளவோ குறைவுகள் என் வாழ்க்கையில் இருந்தபோது கர்த்தர் என்னை கிருபையாய் பயன்படுத்தினார். என்னுடைய எல்லா தேவைகளையும் என் குறைவுகளை எல்லாம் கர்த்தர் நிறைவாக்கி கர்த்தர் ஆசீர்வதித்தார். எனக்கு ஆண்டவர் ஜீவனை தந்தார், கிருபையை தந்தார், அபிஷேகத்தை தந்தார். ஒவ்வொரு முறை அவருடைய பிரசன்னத்திலே காத்திருந்த போது வசனத்தை தந்தார். ஜனங்களை போஷிக்கிற கிருபையை தேவன் கிருபையாய் தந்தார். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் என்னுடைய தகப்பனாருக்கு கீழே கர்த்தருடைய ஊழியத்தை ஒரு உடன் ஊழியனாக பணியாற்ற கர்த்தர் உதவி செய்தார். கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த ஊழியத்தை பொறுப்பெடுத்து தொடர்ந்து நிறைவேற்ற கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் எனக்கு நல்லவராக இருந்து பாதுகாத்த தேவ தயவுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை கர்த்தர் எனக்கு தயவாய் தந்ததற்காக தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். நல்ல குடும்பத்தை தேவன் கிருபையாய் தந்தார். உண்மை உள்ள ஊழியர்களையும் சேவகர்களையும் நல்ல நண்பர்களையும் கர்த்தர் எனக்கு சுற்றிலும் தேவன் சூழ தந்தார். அநேகருடைய அன்பை கர்த்தர் எனக்கு கிருபையாய் தந்தார். ஜெபிக்கிற சபையும் விசுவாசிகளையும் உலகமெங்கும் தேவன் தந்தார். இவைகள் எல்லாவற்றுக்காக நான் இரண்டு கரங்களை உயர்த்தி நான் தேவனை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். அவருக்கு எல்லா துதி கனம் மகிமை உண்டாவதாக. நீங்கள் இதுவரைக்கும் எனக்காக ஜெபித்தீர்கள், இனிமேலும் எனக்காக ஜெபிக்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் எழும்பி நிற்போம். கர்த்தர் நல்லவர். எல்லாரும் எழும்பி நின்று உங்களால் முடிந்தால் உங்க கரங்களை எனக்கு நேராக நீட்டி எல்லாரும் ஒரு நிமிஷம் எனக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் எனக்காக இன்னும் எத்தனை ஆண்டுகள் அவருடைய ஊழியத்தை செய்யும்படி கர்த்தர் எனக்கு தந்திருக்கிறாரோ அந்த நாட்கள் எல்லாம் கர்த்தருக்கென்று உண்மையாய் உத்தமமாய் பரிசுத்தத்தோடு நீதியோடு கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய கர்த்தர் இன்னும் கிருபை தரும்படி ஒரு நிமிடம் எல்லாரும் எனக்காக ஜெபிக்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹல்லேலூயா. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Cover me, Lord. Cover me, Lord. Cover me, Lord. இம்மட்டும் என்னை நடத்தினீர், இம்மட்டும் என்னை தாங்கினீர், எந்தன் இயேசு நல்லவரே, அவர் என்றுமே போதுமானவர். எந்தன் இயேசு நல்லவரே, அவர் என்றுமே போதுமானவர். ஹல்லேலூயா. இதுவரைக்கும் நடத்தின தேவனுக்கு நான் வாழ்நாளெல்லாம் பரிசுத்தத்தோடும் நீதியோடும் உண்மையோடும் ஊழியம் செய்ய கர்த்தர் எனக்கு கிருபை தர இம்மட்டும் ஜெபித்த உங்களுக்கு நான் மிகுந்த மிகுந்த நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். நீங்கள் என் மேல் பாராட்டுகிற அன்புக்காக, விசாரிப்புக்காக, உங்களுடைய ஜெபங்களுக்காக மிகுந்த மிகுந்த நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். எங்கள் குடும்பமும் மிகுந்த நன்றி உள்ளதாக இருக்கிறது. நான் நீங்கள் விசாரிக்கிற அளவு கூட நான் விசாரிக்கிறதுல குறைவுள்ளவன் தான். ஆனால் கர்த்தர் என்னுடைய இருதயத்தை அறிவார். என்னால் இயன்ற மட்டும் ஓட உழைக்க கர்த்தருக்கென்று பணி செய்ய இதுவரைக்கும் உதவி செய்தார். இனிமேலும் கர்த்தருடைய காக்கும் கரங்கள் என்னோடிருந்து கர்த்தருடைய கிருபையில் என்னை மறைத்து கொள்ள எனக்காகவும் குடும்பத்துக்காகவும் ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நல்லவர். ஆமீன்.